ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அன்பில் மகா முத்து மாரியம்மன் திருக்கோயிலில் இருக்கோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருக்காட்டுப்பள்ளி பக்கத்தில் இந்த ஊர் இருக்குது. அன்பில் மகேஷ் சாரோட ஊர் இது. வருஷத்துக்கு ஒரு தடவை பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் வந்து திருவிழா நடக்கும். அதுக்கு வந்து நம்மளால் போக முடியல. வருஷம் வருஷம் நான் போயிடுவேன். அங்கே போய் நைட்டு ஸ்டே பண்ணிவிட்டு காலையில் தான் நாங்கள் வருவோம். ஃபஸ்ட்டு பூஜை எங்கள் பூஜையாக இருக்கும். பார்த்துட்டு தான் நாங்கள் காலையில். செம்ம சக்தி வாய்ந்த அம்மன். நீங்கள் என்ன வேணுனீங்கனாலும் அது கண்டிப்பாக அந்த ஒரு வருஷத்துக்குள்ளேயே நடந்துடும். நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்கு வேண்டுவாங்க, குழந்தைக்கு வேண்டுவாங்க. அதெல்லாம் நடந்து அடுத்த வருஷம் போய் நைட்டு தங்கிட்டு காலையில் வருவாங்க. நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். எனக்கு பார்த்திங்கன்னா நிதிஷ்க்கு போன வருஷம் உடம்பு சரியில்லை. அப்போ நான் வேண்டியிருந்தேன், மொட்டை அடித்து மாவிளக்கு போடுறமான்னு வேண்டியிருந்தேன். பார்த்திங்கன்னா இப்போ நிதிஷ்க்கு மொட்டை அடிச்சிட்டோம். அந்த கோவத்திலே அவன் அழுதுகிட்டே இருந்தான். மாவிளக்கும் போட்டுட்டோம். அந்த ஊர் மக்கள்லாம் பார்த்திங்கன்னா பேனர்லாம் அடிச்சிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கும் ஏதாவது வேண்டிக்கணுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்காண்டி நான் ப்ரே பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.